ரெண்டு கப்பு கோதுமை மாவு போட்டுக்கலாம். ஒரு கேரட்டு பொடியாக நறுக்கினது, ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டு, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை. இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஆப்ப சோடா ஒரு கொஞ்சமாக. இதை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். தோசை மாவோட கொஞ்சம் கெட்டி பதமாக கலந்துக்கலாம். இது மாவு நம்ம தண்ணியை தனியாக மாவு கலந்தோமா இதுக்கு வந்து தண்ணி அளவு சொல்லலாம். ஏன்னா நம்ம காயெல்லாம் போடுறோம் இல்லையா, அதனால தண்ணி தேவைப்பட்ட அளவு போட்டுக்கலாம், விட்டுக்கலாம். இதெல்லாம் நம்ம ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறேன். நீங்கள் வேணுன்னா மூணு முட்டை கூட உடச்சி ஊற்றிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். காலையில் டிஃபனாக இருந்தாலும் சரி, நைட்டுக்கு சாப்பாட்டுக்காக இருந்தாலும் சரி, இப்படி தோசை ஊற்றி கொடுக்கும்போது எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காயெல்லாம் அதில் சேர்த்து செய்கிறோம் இல்லையா, டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பத்தே நிமிஷத்தில் காலையில் சாப்பாடும் சரி நைட்டும் சரி செஞ்சு இப்படி தோசை ஊற்றிக்கலாம். இதுக்கு சட்னி சாம்பார் எதுவுமே தேவையில்லை. பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்க, இப்போ தவா வச்சாச்சு. கொஞ்சம் எண்ணெய் தடவி அதை தோசை ஊற்றலாம். இப்போ நாம் ஊற்றலாம். ஸ்டவ் வந்து சிம்மிலேயே வச்சு தான் வேக வைக்கணும் தோசையை. ஏன்னா அப்போ தான் வந்து உள்ளே இருக்கிற காய்ங்கெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ மூடி வைக்கலாம். அப்படியே சிம்மிலேயே வெந்து வரட்டும். இப்போ அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அப்படியே சிம்மிலேயே இன்னொரு பக்கமும் வேகட்டும். அப்படியே மூடி வைக்கலாம். பாருங்க, வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இந்த காயெல்லாம் சேர்த்து சாப்பிடாத குழந்தைங்க கூட இருக்குது. இப்படி செஞ்சு கொடுத்தோமா பாருங்க, அப்படியே எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பா சாப்பிட்றதுக்கும் பார்க்கும்போது எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க தோசை. இந்த தோசை அடை தோசை மாதிரி தான் இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காய்கெல்லாம் போட்டு செய்யும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. காய்கறி சாப்பிடாத குழந்தைங்க எத்தனையோ இருக்குது, பெரியவங்களுக்கும் பிடிக்காது. அவங்களுக்கெல்லாம் இது போல் செஞ்சு கொடுங்க பாருங்க, அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு.
பாருங்கள், செஞ்சு முடிச்சாச்சு. ஒரு பத்தே நிமிஷம்தான், டக்குன்னு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. காய்கறி, முட்டை, கோதுமை மாவு இது மூணையும் வச்சு காலையில் டிஃபன் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். காலையிலையும் சரி நைட்டுக்கும் சரி டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.